Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தமிழும் சேதுவும் சேர்ந்து இந்த தாமரைய கன்னத்துல மாறி மாறி அறவிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்க பார்த்தா ரூமுக்குள்ள வந்துட்டு சாவித்திரியும் தாமரையும், மா நம்ம போட்ட பிளானு கணக்கச்சிதமா நடந்துருச்சு, எப்படியாவது இன்னும் ஒரு வாரத்துல மாமா கையால என் கழுத்துல தாலி கட்டிட்டேனா மட்டும் போதும், இந்த வீட்டை எப்படி தலைகீழா மாத்தி காட்டுறேன் மட்டும் பாரு, ராஜாங்கத்தோடைய மருமகள் ஆகி இந்த வீட்டோடைய மொத்த சொத்தும் நம்ம கைக்கு வர மாதிரி நான் பண்றேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லி தாமரை சொன்னதும், அடியே தாமரை, இப்பதாண்டி மொத படி எடுத்து வச்சிருக்கோம், இந்த ஒரு வாரத்துக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம். அந்த அருக்காலிக்குள்ள கத்திரிக்கா அந்த தமிழ்ச்செல்வி அவ வந்து ஏதோ ஒரு வாரத்துக்குள்ள ஏதோ நிரூபிக்க போறேன் அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ பேசிக்கிட்டு திரியிறா. அதனால நம்ம இத பத்தி இனிமேலு பேசவே கூடாது, சரியா? நீ சேதுவால கெட்டு போனதாவே இருக்கணும், நானும் அப்படியே தான் இனிமேல் உன்கிட்ட பேசுவேன். நம்ம ரெண்டு பேத்துக்கு மட்டும்தான் இந்த உண்மை தெரியும். வெளியில இருக்கே ஈஸ்வரி மதினி, அப்புறம் அந்த சித்ரா போஸு, இதுகளுக்கு கூட தெரியவே கூடாது. அதுகளை பொறுத்த வரையிலுமே சேது உன்னைய கெடுத்துட்டான் அப்படின்னு தான் இருக்கணும். அப்பதான் நம்ம பக்கம் அதுக சாதகமா இருக்குங்க. இல்லைன்னா எப்ப வேணாலும் அந்த ஈஸ்வரி நம்மளை மாட்டி விட வாய்ப்பு இருக்கு. நம்மளை மாட்டி விட்டு இந்த வீட்டை விட்டு மொத்தமா துரத்திட்டு அந்த அருக்கானை போஸு அவனுக்கு மொத்த சொத்தும் வர மாதிரி அந்த ஈஸ்வரி பண்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதனால நம்ம இதை பத்தி இனிமேல் பேசவே கூடாது, சரியா அப்படின்னு சொல்லிட்டு தாமரையும் சாவித்திரியும் பார்த்தா பேசிக்கிட்டு இருக்கு. சரிம்மா, அந்த ஊசி அந்த மாத்திரை அந்த மருந்தெல்லாம் வாங்கினில, அதெல்லாம் எங்கே வச்ச அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கவும், ஆமாடி அதை வேற எங்கேயாவது எடுத்து மறைச்சு வைக்கணும், குப்பைத்தொட்டியில போட்டாலும் எப்படியாவது இந்த மலரு ஏதாவது கிளீன் பண்றேன் குப்பையை கொட்ட போறேன் அப்படி இப்படின்னு பார்த்து தொலைஞ்சிட்டான்னு வை, நம்ம சிக்கிடுவோம், அதை கொண்டு போய் ஸ்டோர் ரூம்ல வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், சரிம்மா அதை எடு வா நம்ம ரெண்டு பேரும் போய் ஸ்டோர் ரூம்ல வச்சுட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி சாவித்திரியும் தாமரையும் பார்த்தா அந்த மயக்க மருந்து ஊசி எல்லாத்தையும் எடுத்துட்டு ஸ்டோர் ரூம்ல போய் ஒளிச்சு வைக்கிறதுக்காண்டி போகுதுங்க. சாவித்திரியும் தாமரையும் ஸ்டோர் ரூமுக்குள்ள போய் அந்த மயக்க மருந்தை ஊசியையும் பார்த்தா ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிடறாங்க. இங்க வெளியே நின்று ஈஸ்வரி சித்ரா போஸ் மூணு பேரும் பார்த்தா தமிழ்கிட்ட போய் பாவம் ஒன்னு நினைச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் தமிழுக்கு ஒண்ணுமே புரியல. இன்னும் ஒரு வாரம் தான் இன்னும் இந்த வீட்லயே நீ இருக்க போற, அதுக்கப்புறம் இந்த வீட்டுல உன்னால இருக்கவும் முடியாது, சேதுவோடைய பொண்டாட்டியாவும் இந்த வீட்டு சின்ன மருமகளாவும் உன்னால உரிமை கொண்டாடவே முடியாது, பாவம் என்ன பண்ண போறியோ தெரியல, உன்னைய இந்த வீட்டை விட்டு எப்படிரா துரத்தலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் இருந்தேன், ஆனா இப்படி ஒரு வாய்ப்பு வரும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, இன்னும் ஒரு வாரத்துக்கு தான் இந்த வீட்டில் நீ இருக்க போகிற. அத்தட்டிக்கும் நீ எப்படி ஆடணுமோ ஆடிக்க, என்னென்னலாம் பண்ணணுமோ பண்ணிக்க, ஏன் எங்கெங்கெல்லாம் போய் பரீட்சை எழுதணுமோ எழுதிக்க, ஆனால் ஒன்றும் நடக்க போகிறதில்ல. ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீ உங்கள் ஆத்தா பை வீட்டுக்கே போயிடுவ அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி தமிழ்கிட்ட சொன்னதும் இதை கேட்டதும் தமிழுக்கு ஒன்றுமே புரியல. தமிழ் கேட்குது, என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு வாரமா என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்டதும், ஓ உனக்கு ஒன்றுமே தெரியாதுல்ல, நீ ஏன் தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு வா சித்ரா போலாம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சித்ரா போஸ் 3 பேரும் பார்த்தா வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. இங்கே தமிழுக்கு ஒண்ணுமே புரியல, என்னதான் நடந்திருக்கும், நம்மளும் 2 நாளா வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், இவங்களுடைய பிறந்த நாளையும் யாரும் கொண்டாடல, யாரு முகத்திலையும் சிரிப்பையும் பார்க்க முடியல, எல்லாருடைய முகமும் களையிழந்து போயிருக்கு, ஏன் இவங்க கூட என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாங்க, இப்ப வந்து இந்த ஈஸ்வரி என்னன்னா ஒரு வாரம் அப்படின்னு ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கு, என்னதான் நடந்துகிட்டு இருக்கு, நம்ம வீட்டுக்குள்ளேயே போய் கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விறு விறுன்னு பார்த்தா தமிழ் வீட்டுக்குள்ள வந்து இங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்கு, ஏன் எல்லாரும் இப்படி இருக்கீங்க, என்கிட்ட இருந்து எதையும் மறைக்க பாக்குறீங்களா, என்ன நடந்துச்சுன்னு சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்க தமிழ் ஆவேசமா கத்தவும் அப்பதான் பார்த்தா மலர் வேகமா வந்து அழுதுகிட்டே, இன்னும் ஒரு வாரத்துல சேது ஐயாவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்லி மலர் சொன்னதும் இதை கேட்டதும் பார்த்தா தமிழுக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிருது.
தமிழ்.